வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா பாசிப்பயிறு தோசை, பெசரட்டு தோசைன்னு சொல்லுவாங்க. பாசிப்பயிரில் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இதை வந்து இப்போ நார்மலாக நம்ம தண்ணியில் ஊற வச்சு பண்ணலாம், முளை கட்டியும் பண்ணலாம். இது கூட வந்து நம்ம கொண்டக்கடலை எவ்வளோ சிறுதானியங்கள் இருக்கோ சேர்த்தும் செய்யலாம். இப்போ நம்ம வந்து தனியாக செய்கிறதுனால இது எப்படி என்னென்ன செய்யலாம், இதுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பவுலோ இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம ஒரு பவுல் அளவுக்கு நம்ம பாசிப்பயிறு எடுத்துருக்குறோம். முழு பயிர் தான் எடுக்கணும், உடச்ச பயிர், பாசி பருப்பு எடுக்கக்கூடாது, பாசி பயிர் தான் எடுக்கணும், சரிங்களா? அடுத்ததாக நம்ம இது கூட பச்சரிசி வேணால் பச்சரிசி சேர்த்துக்கலாம், இட்லி அரிசி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை புழுங்கல் அரிசி, சமையல் அரிசி கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இது எவ்வளோ போடுறோமோ இதில் பாதி அரிசி சேர்த்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும், ஓகேங்களா? நம்ம வந்து ஊற வச்சாச்சு, ஊற வச்சு எடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க ஊறிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் நம்ம வந்து என்ன போட்டிருக்கோம்னா வெந்தயம் போட்டிருக்கோம், சரிங்களா? வாங்க இது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னா கொஞ்சம் போல் இஞ்சி துண்டு சேர்த்தாச்சு, பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கொத்தமல்லி இலை. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தேவையான அளவு உப்பு. மிக்சியில் அரைச்சாச்சு. நான் அதிகமாக போட்டதுனால ரெண்டு தடவை அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான குடும்ப ஃபேமிலி மெம்பருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. நம்ம டின்னராகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு நார்மலாக அரிசி தோசை நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பாசிப்பயிறு, அரிசி, வெந்தயம், மிளகாய், ஜீரகம், இஞ்சி எல்லாம் போட்டிங்கன்னா ஒரு வாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கம கம நல்லாயிருக்கும். மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் பற்றாச்சு, அதில் ஒரு தவா வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கு மாவு ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நமக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா தேவையில்லை. இது கூட நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஒரு ஹெல் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், ஒரு ஹெல்த்தியான பச பாசிப்பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இப்போ கார சட்னி வச்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.